இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரையே நம்முடைய வாழ்க்கையிலே உயர்த்தி காண்பிக்க நாம் அழைப்பை பெற்றிருக்கிறோம் என்று நாம் பரிசுத்த வாக்கியத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார். எனவே மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தராகிய ஆண்டவரை புகழ்ந்து பாடினார்கள். அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தவர். குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே அமிழ்த்தி போட்டார். கர்த்தர் என் பலனும் என் கீதமுமானவர். அவர் எனக்கு ரட்சிப்பானவர். அவரே என் தேவன், அவரை உயர்த்துவேன். பார்வோனையும் அவன் சேனைகளையும் கடலிலே வீழ்த்தி போட்டார். உம்முடைய காற்றை வீச பண்ணி கடல் அவர்களை மூடிக்கொண்டது. துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற கர்த்தர், துதிகளுக்காக பயப்படுகிற கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்தீர். நீர் ஒருவரே அற்புதம் செய்கிறவர். நீர் மீட்டு கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தர் நடத்தினார், கர்த்தர் வெற்றி சிறந்தார், கர்த்தர் எதிராளிகளை தாழ்த்தி போட்டார் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே இன்றைக்கு திருச்சபைகளிலே நான் அதை செய்தேன், இதை செய்தேன், என்னாலே ஆயிற்று என்று சொல்லுகிற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்தார் என்று சொல்லத்தக்கதான, ஆண்டவர் காரியத்தை வாய்க்க பண்ணினார் என்று சொல்லத்தக்கதான அந்த கிருபை நமக்குள்ளே பலமாய் வெளிப்பட வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களுக்கு செய்த உபகாரங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருந்து செய்த காரியங்கள் எல்லாவற்றையும் நினைத்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி பாடுகின்ற, கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி போற்றுகின்ற அந்த அனுபவம் நமக்கு வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தர் என்னை நடத்துகிறார், ஒவ்வொரு நாளும் என்னை பாதுகாக்கிறார், அவரே பெரியவர், அவரே பாதுகாக்கிறவர் என்று அந்த சத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகின்ற பொழுது நம்மை தாழ்த்தி போடுகிறோம், கர்த்தரை முன்னிறு முன்னிறுத்துகிறோம், கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துகிறோம். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.